ஏன் நம்மளோட சிவபெருமானுக்கு சோமவாரம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமைகளில் வழிபாடு? சோம என்பது சந்திரனை குறிக்கும் சொல். சந்திரனுக்குரிய கிழமை திங்கட்கிழமை. ஒருமுறை சாபத்தால் தேய்ந்து கொண்டே சென்ற சந்திரன் தன்னுடைய சாபத்திலிருந்து விடுபட சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தார். இதை தடுத்த சிவபெருமான் அவருக்கு சாப விமோசனம் கொடுத்து தனது சடைமுடி மேல் சூடிக்கொண்டார். சந்திர பகவானின் சாபம் நீங்க அவர் மனைவி ரோகிணியும் விரதத்தை மேற்கொண்டார். இந்த சோமவார விரதத்தை மேற்கொள்பவர்களுக்கு சகல சௌபாக்கியமும் கணவன் மனைவி ஒற்றுமையும் அதிகரிக்கும் மற்றும் நோய்கள் விலகும் என்பது ஐதீகம். ஒருமுறை சிவனும் பார்வதியும் சொக்கட்டான் ஆடி அதில் பார்வதி தேவி வெற்றி பெற்றார். ஆனால் சிவன் தான் தான் வெற்றி பெற்றதாக கூறினார். இதனால் கோபமடைந்த பார்வதி தேவி அவ்வழியாக வந்த ஒரு முனிவரிடம் நியாயம் கேட்டார். முனிவரோ திரும்ப ஆட்டத்தை பார்க்காமல் நியாயம் கூற முடியாது என கூற திரும்பவும் சிவனும் பார்வதியும் சொக்கட்டான் விளையாடினர். அதில் பார்வதி தேவியே வெற்றி பெற்றார். ஆனால் முனிவரோ சிவபெருமான் தான் வெற்றி பெற்றார் என்று பொய் கூறினார். இதனால் ஆத்திரமடைந்த பார்வதி தேவி துர்க்கையாக மாறி அவருக்கு சாபம் அளித்தார். இதனால் முனிவர் தொழுநோய் பாதிக்கப்பட்டு தற்கொலை செய்து கொள்ளலாம் என சென்றபோது தடுத்து நிறுத்தி இவரது கதையை கேட்ட ஒரு பெண் தான் ஒரு தேவலோக பெண் என்றும் இந்திரன் சாபத்தால் பூலோகத்தில் பிறந்தேன், இங்கு சோமவார விரதம் மேற்கொண்டு சாப விமோசனம் அடைந்தேன் என கூற அதன்படி முனிவரும் விரதம் மேற்கொண்டு நோயிலிருந்து விடுபட்டார் என்பது ஐதீகம். ஆகவே திங்கட்கிழமைக்கு உரியவரான சோமனே சோமவாரம் என்று அழைக்கப்படும் திங்கட்கிழமையில் தவமிருந்து நலம் பெற்றதால் நாமும் திங்கட்கிழமையில் நம்மளுடைய சிவபெருமானுக்கு வழிபாடுகளை மேற்கொண்டால் நலமும் வளமும் பெறலாம் என்பது ஐதீகம்.